கோவையில் கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு கோகுலாம் விற்பனை கண்காட்சியின் நாற்பத்தி ஆறாவது எடிஷன் துவக்க விழா கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள ரெசிடென்சி உணவக அரங்கில் இன்று துவங்கப்பட்டது. கோவை மக்களிடையே பிரபலமான கோகுலம் ஷாப்பிங் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி உணவக அரங்கில் கோலாகலமாக இன்று துவங்கியது. மே மாத ஷாப்பிங் மேளாவாக துவங்கிய இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை, அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகுலம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோடைக்கால விடுமுறை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் கோகுலாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மே பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசுப் பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோகுலாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆனந்த்ஸ் ஹோட்டல் குழுமங்கள் ஷஹானா பீம், நியோலின் ஹாங்காங் குஷ்பு, கோவையை சேர்ந்த சாந்தி சதீஷ், வைஸ் மோகன் மற்றும் கீதா ஸ்பீடு லைன் குழுமத்தின் சுவாதி தர்மலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் கோடை காலங்களுக்கு ஏற்ற காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றுக்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் மே பத்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இருந்து வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்கே ரெசிடென்சி ஹோட்டல் கோவையில் வந்து மே பத்து, பதினொன்று, பன்னெண்டு, வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் நடைபெறுவது கோக்லாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன். பல மாநிலத்திலேருந்து பல வகையான ப்ராடக்ட்ஸு, ஜென்ட்ஸ், கிட்ஸு, லேடிஸ் எல்லாருக்குமே இருக்குது. ப்ளஸ் இன்றைக்கி அக்ஷயா திருத்தியா. ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்ட jewel one number one jewellery Asia லெவலில் இருக்கிறாங்க. அவங்க இங்கே ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பல வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ பல மாநிலத்திலேருந்து நீங்கள் எங்கேயுமே போண்டாம், எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை மூணு நாள், Friday, Saturday, Sunday, Residency Hotel, May ten, eleven, twelve. வணக்கம்.